வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசம் தொடருக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஏழாவது நாள், ஏழாவது திவ்ய தேசம் என்னன்னு பார்க்க போறோம். இன்னைக்கு கீசு கீசுன்னு தொடங்குற பாசுரம். கீசு கீசெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவர் அப்படின்னு தொடங்க அப்படி முடியிற பாசுரம். இது என்ன அர்த்தம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நேத்தி பார்த்தோம் இல்லையா, ஆறாவது நாள் வந்து பகவத் அனுபவத்துக்கு புதுசா இருக்கிற தோழியை எழுப்பினான். இப்போ இருக்கிறவ எப்படின்னா வந்து நல்ல பெருமாள் அனுபவத்துல கொஞ்சம் தேர்ந்தவ. இப்போ இவளை எழுப்ப போறா. இனிமேல் வர்ற பாசுரம் எல்லாமே ஒருத்தர் ஆண்டாள் மொத்த தோழிகளும் வெளில இருப்பா, உள்ள ஒரு தோழி இருப்பா. அது மாதிரி இவளையும் வந்து பொழுது விடிஞ்சதுக்கான அடையாளத்தை சொல்லி எழுப்புறா. கீசு கீசெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொல்றா. உடனே அவ உள்ள இருந்து சொல்றா, நீங்க எல்லாரையும் இப்படிதான் வந்து எழுப்புறேன், போன இது ஆத்துலயும் போய் நீ என்னன்னு கூப்பிட்டேன், புல்லும் சிலம்பினகான்னு பறவை இதை சொன்னேன், அப்போ என் இடத்துக்கும் வந்து அதையே சொன்ன அந்த பறவை இன்னும் கத்தின்னு இருக்கா, நான் நம்ப மாட்டேன் அப்படின்றா. உடனே சொல்றா, அது பொழுது விடிஞ்சதுக்கா அதுங்க இரை தேடி போன பறவை. இப்போ வந்து என்னன்னா ஆனை சாத்தன் அப்படின்னு பறவை. இந்த ஆனை சாத்தன்கிறது வந்து என்னன்னா தமிழ்ல வந்து வலியன் குருவின்னு அதுக்கு பேராம். ஆனை சாத்தன்கிறது மலையாள வார்த்தை. மதுரை கொஞ்சம் கிட்டத்தட்ட கேரளாக்கு அந்த பக்கம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டாலும் மலையாள வார்த்தையை உபயோகப்படுத்துறான்னு வச்சுக்கலாம் நம்ம. ஆனை சாத்தன் இது சமஸ்கிருதத்துல பார்த்தா பரத்வாஜ பக்ஷின்னு அதுக்கு பேராம். இது மூணுத்துக்கும் வந்து காரணம் சொல்றா. வலியன் குருவி நார்மலா குருவி, குட்டி குருவிங்கிற மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. இந்த ஆனை சாத்தன்னா என்னவான்னா, அந்த கேரளால எல்லாம் வந்து யானையை வாக்கிங் கூட்டின்னு போவாளாம். கரெக்டா அந்த யானையை வாக்கிங் கூட்டின்னு போற நேரத்துக்கு இது இந்த குருவி ஆனை சாத்தன்கிற பறவை வந்து சத்தப்படுத்துமா, கீச்சு கீச்சு கீச்சுன்னு அப்படின்னு கூப்பிடுமா. இது பரத்வாஜ பக்ஷியும் வந்து எப்படின்னா, பரத்வாஜர் வந்து வேதம் பிராக்டிஸ் பண்ணி காத்தால சொல்லுவாராம். அவர் எப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாரோ அப்ப கரெக்டா அந்த பரத்வாஜ பக்ஷி கத்துமா, அலாரம் மாட்டோம். அதனாலதான் வந்து அந்த அந்த பறவை இது அதுவும் கலந்து பேசின பேச்சுருவோம். அது என்ன பண்றது, இரை தேடுறதுக்கு தன்னோட இணை இருக்கு இல்லையா, அதுகிட்ட வந்து கலந்து பேசுறது. அது கூட பாரு வந்து தனியா இது பண்ணாம இதோட கலந்துதான் பண்றது. பறவைகள் கூட தனியா எதுவும் தேடாது. அது மாதிரி நீ வந்து என்னன்னா உனக்கு நல்ல பகவத் அனுபவம் இருக்கு, ஆனா நீ உள்ளுக்குள்ளேயே தனியா அந்த அனுபவத்தை அனுபவிக்காத, எங்களோட சேர்ந்து வா அப்படின்னு கூப்பிடுறா. அப்புறம் வந்து சொல்றா, சரி இதுதான் உனக்கு தெரியல பறவை கத்துறது அப்படி இப்படின்னு சொல்ற, ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னேன்னா அடுத்து காசும் பிறப்பும் பேய் பெண்ணுன்னு ஏன் அவளை சொல்றான்னா, பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணுங்கிற. அப்புறம் பேய் பெண்ணுன்னா பொதுவா பேய் இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவோம், பகல்லெல்லாம் தூங்கி ராத்திரியெல்லாம் முழிச்சுட்டு இருக்கும், அது மாதிரியா நீ அப்படின்னு சும்மா ஒரு இதுக்கு தோழிகள்லாம் பேசிக்கிற மாதிரி அவளை சொல்லி, நீ மட்டும் அந்த அனுபவத்துல அவ தூங்குறதுன்னா தனியா தூங்கின்னு இருக்கான்னு அர்த்தம் இல்லை, அவ பெருமாளை வந்து தனியா அனுபவிச்சுட்டு இருக்கான், நீ அப்படி தனியா அனுபவிக்காதங்கிறதுக்காக தான் கூப்பிடுறதுக்கு அவளை கொஞ்சம் கோவப்படுத்தினால அதை எழுந்து வருவாளான்னு பேய் பெண்ணென்ற. அடுத்து சொல்றா, சரி உனக்கு நான் சொல்றேன் இந்த காதுல தான் கேட்கல. அடுத்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை போயிருத்து அப்படின்னு இருக்கா. காசும் பிறப்பும்னா என்னன்னா, அவ அந்த ஆயர்குல ஆட்சியர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவ கழுத்துல போட்டுன்னு இருக்கிற இது காசுங்கிறது வந்து என்னன்னா புகுந்த ஆத்துல புகுந்த வீட்டுல கொடுக்குற தாலியோட பேரா சொல்லுவாங்களாம். பிறப்புங்கிறது பிறந்தாத்துல கொடுக்குற தாலி இதுவும் அது ரெண்டும் நல்லா மணியாட்டம் இருக்குமா. இவ வந்து அந்த மத்த வந்து இப்படி வச்சு கடைவா இல்லையா, அப்ப அது ரெண்டும் வந்து சத்தம் போட்டு அச்சுத்தாலி ஆமைத்தாலின்னு சொல்றா அதை. அப்ப வந்து அந்த சத்தம் கேட்கும். அவ தயிர் கடையும் போது கையில இருக்கிற வளையல்களும் சத்தம் கேட்கறது, இந்த காசும் பிறப்பும் சேர்ந்து சத்தம் கேட்கறது. அந்த தயிர் அருவம் கூட உனக்கு கேட்கல அப்படிங்கிறா. அதுக்கும் அவ பதில் சொல்லல. உடனே சொல்றா, வாச நறுங்குழல் ஆட்சியர். சரி உனக்கு காதுதான் கேட்கல, ஓகே, வாச நறுங்குழல் ஆட்சி, அவளோட கூந்தலில் இயற்கையான மனம், பெருமாள் இருக்கிற இடத்துல எல்லாமே இயற்கை தான். அவளோட இது வந்து அந்த நறுங்குழல் அந்த வாசனை கூட அவன் மூக்குக்கு தெரியல, அதை வச்சாவது நீ வந்து பொழுது விடிஞ்செடுத்து அப்படின்னு நீ நம்ப மாட்டையா அப்படின்னு கேட்கிறான். அப்புறமா வந்து என்ன சொல்றேன்னா, நாயக பெண் பிள்ளை அப்படின்னு இவளை கூப்பிடுறா. ஏன் நாயக பெண் பிள்ளைன்னு இவளை சொல்றான்னா, முன்னாடி பேய் பெண்ணுன்னு வேற திட்டிட்டோம், அவ கோச்சுண்டு இதான் சாக்குன்னு வராம இருந்துட்டு அப்படி ஆண்டாளுக்கு எல்லாரோடையும் சேர்ந்துதான் பெருமாளை அனுபவிக்கணும்னு எண்ணம். அதுக்காக இவ வந்து என்னன்னா, இவ வந்து முன்னாடி பொண்ணு வந்து பிள்ளைன்னு சின்ன பொண்ணு, இதுல அனுபவத்துல புதுசு. ஆனா இவ அப்படி கிடையாது. பெருமாள் அனுபவம் எல்லாரையும் இவ தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து உங்க எல்லாரையும் வந்து தலைமை ஏற்று கூட்டின்னு போறேன்னு சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது நீ உள்ள வந்து தூங்கலாமா அப்படின்னு இவள்கிட்ட கூப்பிடுறா. நாயக பெண் பிள்ளை, நீ தானே எங்களை கூட்டின்னு போற அப்படின்னு. அந்த 5 லட்சம் குடிப்பெண்களையும் இவ 10 பேரை மட்டும்தானே எழுப்புறான்னா, அந்த 10 10 பேரை வந்து என்னன்னா ரெப்ரசன்டேட்டிவ் ஆட்டம் ஒரு குரூப்புக்கு இவா தான் இது, அந்த குணங்களோட இருக்கிறவாளா சேர்த்து எழுப்புற மாதிரி கணக்குல வந்து சொல்லிட்டு இருக்கா. அதை சொல்லிட்டு தயிரர்வம் கேட்டிலையும் நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடத்தியோ. நீ வந்து நாராயணன் மூர்த்தி பெருமாள், அவரை கிருஷ்ணன் அவர் தான் நாராயணன், அவரை வந்து பாடுறதுக்கும் கேசவனை பாடவும், கேசிங்கிற அசுரனை அடித்தவனும் நம்மளோட கிளேசங்கள் நம்மளோட துன்பத்தெல்லாம் போக்குறவனும், அப்படிப்பட்ட இவரை பத்தி பாடும்போது கூட நீ கேட்டுண்டு உள்ளேயே படுத்துட்டு இருக்கியா. தேசமுடையாய், தேசமுடையாய்ன்னா முகத்துல பிரகாசத்தோட, ஏன்னா அவ உள்ள வந்து வெறும் தூங்கல, கிருஷ்ணரை அனுபவிச்சுட்டு இருக்கா, அந்த பிரகாசம் முகத்துல இருக்கு. நீ வந்து அப்படி இருப்பியா திரவேலோ ரெம்பாவ அப்படின்னு சொன்ன உடனே என்ன, நீ கதவை திறந்து வாடினோடனே இவ எழுந்து வெளியில வந்துடுறான். இதுதான் பாசுரம்.
நாளைக்கு அடுத்த தோழி எப்படி எழுப்புறாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து சிலர் வந்து என்னன்னா, சில இதுபடி பார்த்தா திருமழிசை ஆழ்வார் வந்து சொல்ற மாதிரியும் சொல்றா, சில இடங்கள்ல வந்து குலசேகர ஆழ்வாரை வந்து எழுப்புற மாதிரியும் இந்த பாசுரம் அமையிறது. ரெண்டுத்துக்குமே நிறைய விளக்கங்கள் இருக்கு. நம்ம அப்புறம் டீப்பா அதை பத்தி என்னைக்கா ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்போ பாசுரம் எந்த வரியில வருது எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பேன். எந்த வரி? கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கேசவன்னா எந்த இடம் நமக்கே தெரிஞ்சிடும். ஏற்கனவே மதுராவை பார்த்துட்டோம், இப்போ அதோட ரிலேட்டட் தான் ஆயர்பாடி. அங்கதானே வந்து கேஷி எல்லா அசுரனையும் இது பண்ணினா, கேசியை மட்டும் இல்லை நிறைய அசுரனை அழிச்சது எல்லாமும் அங்கதான். மதுரால பறந்தாலும் என்ன பண்ணினார், உடனே எடுத்துன்னு வந்துட்டார் இல்லையா? நம்ம பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ணர் கதை தெரியும். நம்ம இதுல கூட வந்து தசாவதாரம் இது கூட நம்ம வீடியோல இருக்கு, பாத்துக்கலாம். கிருஷ்ணர் வந்து என்ன பறந்த அன்னைக்கு அங்க சிறையில இருந்து உடனே இவர் நந்தகோபர் எடுத்துன்னு வந்துடுறார். தன்னோட நந்த இது ஆயர்பாடிக்கு கொண்டு வந்து ஆயர்பாடியில தான் இது பண்றார். இது 103வது திவ்ய தேசம். பெருமாள் வந்து நவ மோகன கிருஷ்ணன், தாயார் பாமா சத்யபாமா ருக்மணி, நின்ன திருக்கோலம், கிழக்கு நோக்கி திருமுக மண்டலம், ஹேமகூட விமானம், தீர்த்தம் வந்து கோவர்த்தன தீர்த்தம், யமுனா நதி எல்லாமே. இப்போ இந்த ஆய்ப்பாடி தான் வந்து என்னன்னா எல்லா இடமும் சேர்ந்தது. கோகுலம் ஆய்ப்பாடி. கோகுலம்னு ஏன் பேரு இது சொல்றேன்னா, கோகுல்னா பசுக்கள் இல்லையா, அது நல்லா குளமா நிறைய விருத்தியாகி கிருஷ்ணரோட இதுல நிறைய பசுக்கள் இருந்ததுனாலையும் கோகுலம்னு சொல்லிடுறா. ஆய்ப்பாடி அவர் பெருமாளை கூட்டின்னு வந்துடுறார் இல்லையா, வந்து அதுக்கப்புறம் வாழ்ந்தது ஒரு 10 வருஷம் அவரோட எல்லா இதையும் வந்து ரசிச்சது வந்து யசோதை நந்தகோபர் தான். குழந்தை பருவ விளையாட்டு எல்லாத்தையும் இங்கதான் வந்து நந்த கிராமம் சொல்லுவா, எல்லாமே பக்கத்துல பக்கத்துல தான். மதுரையில இருந்து ஒரு 12 கிலோமீட்டருக்குள்ள இங்க இது இருக்கு. இதை சுத்தி இந்த யமுனாவை சுத்தி மொத்தம் 12 வனங்களும் இருக்குன்னு இல்லையா. பிருந்தாவனம், அது மாதிரி காமியவனம்னு 7 கிழக்கு பக்கம் இருக்கு, 5 வந்து மேற்கு பக்கம் இருக்குங்க. இங்க முக்கியமா என்னன்னா பறந்த கொண்டு வர்றாரு இல்லையா, இங்க கொண்டு வந்த போது அடுத்த நாள் வந்துடுறது. ஸோ அதை வந்து இவ வந்து என்னன்னா நந்தோற்சவம்னு ரொம்ப நல்ல கிராண்டா செலிப்ரேட் பண்றா. அங்க வடக்கெல்லாம் வந்து என்னன்னா அந்த பாடுறதுக்கு ஆடுறதுக்கெல்லாம் இதுவே கிடையாது. பாட்டு பஜனும் டான்ஸும் நம்மெல்லாம் கொஞ்சம் வந்து பாடுவோம் பஜன்லாம், பட் அப்படியே பஜனையோட சேர்ந்து ஆடுறதெல்லாம் நமக்கு கொஞ்சம் அந்த அளவு இதுவாகாது. பட் அவ அங்க பக்தின்னா அப்படியே ஒரு பக்தி. கிருஷ்ணா ராதா தான் அவளுக்கு. கிருஷ்ணர் கிருஷ்ணர்னு அவருக்குன்னா என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி அங்க கேட்கவே வேண்டாம். அவ்வளோ கிராண்டா அந்த 10 நாளுக்கு மேல அந்த உற்சவம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அங்க அந்த கோவர்தனத்துக்கு அந்த அன்னக்கூட உற்சவம் அதெல்லாமும் சொல்லி இது பண்றா. கோவில்னு பார்த்தா அந்த அளவு பெரிய கோவிலா இப்ப முன்னாடி இருந்த இது இந்த அளவு சரியா இப்போ அவ்வளவு தூரம் இல்லை. ஆனா என்னன்னா யசோதை நந்தகோபர் பலராமர் எல்லாருக்கும் மரத்தாலான சிலை சிற்பங்கள் வச்சிருக்கா. கிருஷ்ணர் வந்து குட்டியா தொட்டில்ல வந்து அவர் உள்ள படுத்துன்னு இருக்கிற ரொம்ப அருமையா இருக்கிற இது. அதுக்கு வந்து என்னன்னா அந்த தூளி கயிறும் கொடுத்துட்றா தொட்டிலுக்கு. நம்ம என்னன்னா தவழ்ந்த மாதிரி இது பண்ணி கிருஷ்ணரை ஆட்டணும். ரொம்ப மாணிக்கம் கட்டி வைரமிடை கட்டின்னு பெரியாழ்வார் பாடி இருக்கார் இல்லையா, அந்த கிருஷ்ணரை நம்மளால அப்போ இருந்து ஆட்டியிருக்க முடியாது. பட் இப்போ இங்க போனோம்னா நம்ம நன்னா கிருஷ்ணரை தாளாட்டு பாடி தூங்க வைக்கணும். ரொம்ப அருமையா இது இருக்கும். எல்லாமே இருக்கு அங்க. ரமன் ரெட்டின்னு ஒரு இடம். அது வந்து என்னன்னா கிருஷ்ணர் வந்து நடந்து இது பண்ணி விரஜபூமின்னு சொல்லிடுறா. மொத்தமா அவர் பிறந்து அங்க இருக்கிற நிறைய தூரம் வரைக்கும் அந்த இடத்துல அவர் கால் வச்சு திரிஞ்ச இடங்கள்லாம். அந்த ரமன் ரெட்டியில என்னன்னா புரண்டு மண்ணுல புரண்டு இது பண்ணிக்கணும். ஏன்னா பெருமாள் காலடி பட்ட இது இல்லையா, அந்த மண்ணை உதறக்கூட கூடாது, இதோடய போங்கிற அவ்வளோ அருமையான இடம். நிறைய இடம் இருக்கு அங்க. அப்புறம் வந்து ரமன் ரெட்டி அந்த இடம் ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் வந்து அந்த பெருமாள் சாப்பிட்ட தட்டு அதெல்லாமும் ஒரு இடத்துல வச்சிருக்கா. போஜன் தாலின்னு அந்த தட்டு. அப்புறம் அவர் ஒரு சின்ன கிண்ணம் பாயசம் அதெல்லாம் சாப்பிட்ட மாதிரி ஒரு கிண்ணம் அதை வச்சிருக்கா. அவரோட உரல் இருக்கு அங்க. எல்லாம் அங்க இருக்கு. போனா நம்ம நல்லா அருமையா சேவிக்கலாம். அங்கேயே நம்ம கிருஷ்ணர் பிறந்த போது இருந்து எப்படி சந்தோஷப்பட்டிருப்போமோ அது மாதிரி இப்ப நம்ம அங்க கோகுலம் திருவாய்ப்பாடிக்கு போனோம்னா அவ்வளோ நன்னா சேவிச்சுட்டும் வந்துடலாம். இன்னும் வந்து அங்க எல்லாமே அவர் பெருமாள் அங்க வந்தார் இல்லையா, வந்ததுல இருந்து இருந்த அந்த உரல், இவ யசோதா கட்டி போட்டா பாருங்க, அந்த உரல்லாம் கூட அங்க இது பண்ணி வச்சிருக்கா வரிசை. அப்புறம் வந்து இது கோவிந்த் குண்டுன்னு அங்கதான் வந்து இந்திரன் இவருக்கு பட்டாபிஷேகம் பண்ணின இது கிருஷ்ணருக்கு அந்த இடம் இருக்கு. கோவர்தன மலையோட இது இருக்கு. அப்புறம் வந்து சில இடங்கள் ராஜஸ்தான பக்கத்துலயும் இருக்கு அங்க. இன்னும் சொல்ல சொல்ல ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. காமியவனம், அப்புறம் வந்து உத்தர்காட், இவர் உத்தரர் வந்து இது பண்ணார் பாருங்க அக்ரூவர், அந்த இடம்லாம் இருக்கு. அப்புறம் வந்து இன்னும் வந்து என்ன அவர் விளையாடின இது நிறைய குளங்கள்லாம் இருக்கு. அதுல அங்க இருக்கிற அந்த பூத்து இருக்கிற அந்த குளங்கள் அந்த பக்கத்துல இருக்கிற பூக்களை தான் எடுத்து இவர் ராதே அப்புறம் அங்க இருக்கிற எல்லா கோபிகைகளுக்கும் கொடுத்து இது பண்ணுவார். ஸோ கண்டிப்பா நம்ம மிஸ் பண்ணாம ஒரு முறை போய் கோகுலம் சேவிச்சுட்டு வந்துடணும். கோகுலம், பிருந்தாவனம் எல்லாத்தையும் வந்து ஒரு முறை போய் கண்டிப்பா சேவிக்கணும். நேர்ல போய் பார்த்தா அனுபவிச்சாதான் அதோட பெருமை நமக்கு தெரியும். நாளைக்கு அடுத்த பாசுரம் 8வது பாசுரம் என்ன திவ்ய தேசம் பார்க்கலாம். எல்லாரும் கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.